சின்னம் கிடைச்சிருச்சே, அர்ரா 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 அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு மகிழ்ச்சிக்கு தள்ள, ஒரு புத்துணர்ச்சிக்கு உங்களை தள்ளுறதுக்கு ரொம்ப எனக்கு ஆசை தான். என்ன செய்யுது, காலையிலேருந்து பல நினைவுகள் வந்து பல விஷயங்கள் வந்து மண்டையில் போட்டு வச்சுருந்தேன். நம்ம இந்த சின்னம் நம்ம கிடைச்சதுக்கப்புறம் ஒரு இந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டேஷன் கொடுத்து மக்களை வந்து இன்றைக்கி நம்ம ஒரு புத்துணர்ச்சி ஆக்கிறோம் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் நினச்சிருந்தேன். ஆனால் இன்றைக்கி அது நடக்கலை. அப்போ என்ன தம்பி சின்னம் போயிருச்சா அப்படிங்கிறீங்களா? ஷோ, சின்னம் போயிருச்சு, வேற சின்ன விவசாய சின்னத்தை முழுசாக வந்து நம்ம இழந்துட்டோம், அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தால் கூட அதற்கு சில விஷயங்கள் வந்து நான் மண்டையில் ஏற்றி வச்சுருந்தேன். அப்போ அப்படி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி மக்கள் வந்து ஒரு புத்துணர்ச்சி ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லி அப்படி சில விஷயங்கள் நினச்சி வச்சுருந்தேன். அதுவும் நடக்கலை. என்னது, என்னடா இன்னைக்கு தான் அவசர வழக்கு வந்து விசாரணைக்கு வரும்னு சொன்னீங்க, இன்னைக்கு வந்து நீதிபதிகள் வந்து விசாரிச்சுட்டு என்ன எந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை கொடுக்க போகிறாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போ இந்த மாதிரி இருக்கப்ப சின்னம் வந்துருச்சுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, சின்னம் வரலையான்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க, என்னதான் நடக்குதுங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு ஓடிட்டு இருக்குங்கிறது என்னால் புரிஞ்சுக்க முடியுது. அதே கேள்வி எனக்கு அதே கேள்வி தான் எனக்கும் ஓடிட்டு இருக்கு.
உங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனைனா இந்த எம்எல்ஏ கிட்ட வர்றீங்க. இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனைனா நான் யாருக்கு?
சின்னம் என்னதான் ஆச்சு பார்க்கலாமா? பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் இன்றைய சப்ஸ்கிரைப் பண்ணி அணைஞ்சிருங்க. சின்னம் கிடைக்குமா கிடைக்காதா, வருமா வராதா, பார்க்கலாமா?
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் வேறொரு கட்சிக்கு எடுத்து வழங்கி கொடுத்திருந்தாங்க. இதனை நாம் தமிழர் கட்சி கடுமையாக எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. அங்கே வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துங்கிறது அங்கே சொல்லப்படுது. நீங்கள் முன்னாடியே வந்திருக்கணும், உங்களுக்கு இந்த தடவை இந்த சின்னங்கிறது லக்கு இல்லை அப்படின்னு டெல்லி உயர்நீதிமன்றம் சொல்லுது. அதனைத் தொடர்ந்து மேல்முறையீடு செய்கிறாங்க டெல்லி உச்சநீதிமன்றத்தில். டெல்லி உச்சநீதிமன்றம் அதற்கு சொல்கிறாங்க, தேர்தல் ஆணையம் ஏன் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த சின்னத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதனை தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இதுக்கான விளக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு 26ஆம் தேதி வரவிருக்கக்கூடிய 26ஆம் தேதி இந்த வழக்கு என்பது ஒத்திவைக்கப்படுகிறது அப்படின்ற மாதிரியான செய்திகள் வந்துருந்துச்சு. அப்போ இதனை தொடர்ந்து 26ஆம் தேதி வந்து நமக்கு சின்னம் கிடைச்சிரும், சின்னம் கிடைக்குதோ இல்லையோ அதற்கான ஒரு தீர்வு கிடைச்சிரும்னு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையில தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் தேதி அறிவிச்சதுனால குறுகிய காலம் தான் இருக்குது, 30 நாள் தான் இருக்குது, நெருக்கிய வந்துருச்சு. இப்போ அப்போ நம்ம பரப்புரையை தொடங்கணும் அப்படின்றக்காக நாம் தமிழர் கட்சி சார்பாக இவ்வளோ காலங்கள்லாம் பொறுத்துட்டு இருக்க முடியாது அப்படின்னு அவசர கால வழக்கு தொடுக்குறாங்க, அவசர வழக்கு தொடுக்குறாங்க. இதை வந்து உச்சநீதிமன்றமும் ஏற்றுக்கொள்கிறது. ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு வந்து அந்த அவசர வழக்கு என்பது விசாரணைக்கு வரவிருந்தது. ஆனால் பாருங்க, இந்த தேர்தல் பத்திரம் குறித்தான விசாரணை போயிட்டு காலையிலிருந்து பார்க்குறேன் நான். காலைல தூங்கி எந்திரிச்சதுலேருந்து நானும் பார்க்குறேன், லைவ் ஓடிட்டு இருக்கு, பல சேனல்களில் ஓடுது லைவ். என்னையா இது, எது உண்மையிலே எது அஃபிஷியல் இல்லை பழைய செய்தி எடுத்து போட்டுட்டு இருக்காங்க, நம்மளும் திருப்பி திருப்பி பார்க்குறோம். அப்படியே அலசிட்டேங்க. இன்னைக்கு மதியம் சாப்பிடவே இல்லைங்க, அதாங்க உண்மையும் கூட தெரியுமா? ஏன் தெரியுமா? ஏன்னா என் மனைவி வீட்டை விட்டு வெளியே ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டாங்க, அதனால் மதியம் சாப்பிட கூட டைம் இல்லை. அப்படி கூட வீட்டிலே உட்காந்து வெளியே கூட போய் சாப்பிடாம என்னதான் இந்த இதை பற்றி தகவல் வருது எடுத்து நம்ம மக்கள் சொல்லி ஆகணும்னு நானும் காத்திருக்கிறேன் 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 காத்திருந்து காத்திருந்து காலங்கள் நோகுதடின்னு யூடியூப்ல பாட்டு போட்டு அந்த பாட்டை கேட்டுட்டு கூட நான் காத்திருக்கேன்னா பாருங்களேன், அவ்வளவு நேரம் காத்திருந்து கூட சின்னத்தை பற்றிய ஒரு தகவல் வரலங்க. அப்போ ரொம்ப நேரம் கழிச்சு சரியா ஒரு 12:50 போல ஒரு செய்தி வெளியாகுது. என்ன செய்தினா, இந்த மாதிரி அந்த மனு இருக்கு பார்த்தீங்களா, அவசர வழக்கு போட்டிருக்கீங்களா நாம் தமிழர் கட்சி, அந்த மனுவை வந்து மின்னஞ்சல் மூலமாக மெயில் ஐடி மூலமாக அனுப்புங்க அப்படின்னு ஒரு தகவல் வருது, செய்தி வருது. அப்போ இதான் செய்தி, இவ்வளோதான் வந்திருக்கு. அதை நாம் தமிழர் கட்சி அனுப்பிட்டாங்க. அப்போ இதனை தொடர்ந்து வந்து அவங்க பார்த்துட்டு, ஏங்க ஒன்றும் இல்லைங்க, இப்போ வந்து அந்த தேர்தல் பத்திரம் வாங்கியிருந்தாங்களா, அந்த பணம் வாங்கியிருந்தாங்களா, பிஜேபி பல கட்சிகள் வாங்கியிருந்தாங்க. இது குறித்தான விசாரணை தொடர்ச்சியாக போய்கிட்டே இருக்குங்க. அந்த விசாரணை முடியல இன்னும். அது முடிஞ்சது பிறகாக தான் நம்ம வழக்குக்கு வருவாங்க, நம்ம கேஸுக்கு வருவாங்க, நம்ம ஃபைல் எடுப்பாங்க போல. அதனால இழுக்குது. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு இதற்கான ஒரு தீர்வு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்தால் மகிழ்ச்சி, வந்தால் நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். நாளைக்கு தான் நம்முடைய வழக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கு தான் வருங்க. என்னுடைய கணிப்புப்படி நாளைக்கு வந்துடும். நாளைக்கு என்ன சொல்கிறாங்களோ அந்த தகவலை நிச்சயமாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். என்னை போன்று யாரெல்லாம் வெறித்தனமாக சாப்பிடாம காத்திருந்தீங்களோ அவங்கெல்லாம் கமெண்ட்டில் அதை மறக்காமல் சொல்லிடுங்க. இன்னொன்று நிறைய விஷயங்கள் இருக்குது மனசில் உள்ள நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என்னுடைய 10ஆம் வகுப்பு 10th exam result கூட, பப்ளிக் ரிசல்ட்டு பற்றி அதுக்கு கூட முதல் முதலாக நம்ம வந்து ஒரு பார்க்கக்கூடிய பெரிய ஒரு தேர்வாக இருந்துச்சு. அந்த ரிசல்ட்டு கூட நான் இவ்வளோ அந்த அளவுக்கு நான் வெயிட் பண்ணலை. அதுக்கப்புறம் பாருங்கள் 12வது எக்ஸாம் ரிசல்ட்டு, அதுக்கு கூட நான் அந்த அளவுக்கு நான் பதறி போய் எப்படா வரும் ரிசல்ட்டு, என்னடா வரப்போகுது அப்படின்னு நான் காத்திருக்கல. இப்போ அஜித் ரசிகர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்களாம் இந்த வலிமை அப்டேட் எப்போ வரும், வலிமை அப்டேட் எப்போ வரும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக கேட்டுகிட்டே இருந்தாங்க தொடர்ச்சியாக. அப்டேட்டே வரல. ஆனால் அந்த 1.5 வருஷமாக அஜித் ரசிகர்கள் கேட்டிருப்பாங்களோ, அந்த அந்த அவ்வளோ எத்தனை செய்திகள் போட்டிருப்பாங்க, எத்தனை ட்வீட் போட்டிருப்பாங்க, எத்தனை பதிவுகள் போட்டிருப்பாங்க. எத்தனை பதிவுகளெல்லாம் விட இன்றைக்கு ஒரே நாளாக நாம் தமிழர் கட்சியினர் போட்ட பதிவு இருக்குல்ல, எப்பயா சின்ன வரும்னு, அந்த பதிவு தான் அதிகம். அந்த அளவிற்கு இன்றைக்கு வந்து சின்ன எப்பயா வரும்னு நாம் தமிழர் கட்சிக்காரங்க வெறிகொண்டு இருக்காங்க. எதனால நாம் தமிழர் கட்சிக்காரங்க வெறிகொண்டு அந்த சின்னத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, சின்ன குறித்தான வழக்கை எதிர்பார்த்துருக்காங்க, என்ன தீர்ப்பு வரப்போகுதுன்னு எதிர்பார்த்துருக்காங்க அப்படின்னா, விவசாய சின்னம் கிடைச்சிருன்னா இல்லை, கிடைத்தால் மகிழ்ச்சி. உண்மையிலே சொல்றேன், இந்த மனநிலை தான் எல்லாரும் இருக்கும். சின்னம் கிடைத்தால் மகிழ்ச்சி, இல்லை என்றால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வேற ஒரு சின்னத்தை எங்க அண்ணன் அறிவிச்சிருவாப்ல, அண்ணன் சீமான் அவர் அறிவித்த பிறகாக அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்துருவோம். இப்போ எங்களுக்கு என்னன்னா, ஆகும் ஆகாது, முடியும் முடியாது, இந்தா புள்ள என்னை காதலிக்கிறே இல்லையா, ஆகும்னா சொல்லு, இல்லைன்னா விட்டுட்டு போயிட்டே இருமா அப்படின்ற கதையா, ஆகும் ஆகாதுன்னு சொல்லுங்க, நாங்கள் எங்களுக்கு பல வேலைகள் இருக்கு, நீங்கள் முடியாத தர முடியாதுன்னு சொல்லிட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் அடுத்த வேலையை பார்த்துட்டு வேற சின்னத்தை எடுத்து நாங்கள் ப்ரொமோட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். அப்போ ஆகும் ஆகாதுங்கிற விஷயத்தை சொல்லி தொலைப்பாங்கிற இடத்துல தான் நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து நிற்கிறாங்க. இதான் உண்மையும் கூட. எங்களுக்கு ரெட்டலை கிடைச்சே ஆகணும், எங்களுக்கு ரெட்டலை வந்தாதான் எங்கள் கட்சி போட்டி அப்படிலாம் நாங்கள் இல்லை, சின்னத்திற்காக பதறவில்லை, முதல்ல ஒரு தீர்ப்பை சொல்லு அப்படின்ற வந்து நிற்கிறாங்க. உண்மையிலேயே மக்களே, இல்லை இந்த சின்ன விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, இது உண்மையிலேயே நமக்கு மிக பெரும் ஒரு பாசிட்டிவ் வைபாக தான் அமைஞ்சிருக்கு, பாசிட்டிவ் எனர்ஜியாக தான் அமைஞ்சிருக்கு. என்ன சொல்லவா, ஏன்னா நாம் தமிழர் கட்சி எப்பவும் போல வேட்பாளர் நிறுத்தி நம்ம பரப்புரை செஞ்சால் கூட இந்த அளவுக்கு சமூக வலைதளத்தில் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் நம்மளை பற்றி வந்து பேசியிருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் ஏறக்குறைய நீங்கள் பாருங்கள், இந்த ஒரு கடந்த ஒரு வாரமாக, குறிப்பாக இந்த ஒரு வாரம் நம்ம தான் நியூஸே.
Seemanin sinnam enna, நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என்ன அப்படின்னு எல்லா பக்கமும் செய்தி நம்ம தான். நீங்கள் என்ன பாருங்க, யாரெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்காரன் நல்லா அடையாளப்பட்டிருப்பீங்களோ அவங்க உங்க உறவினர்கள்ட்ட உங்க நண்பர்கள்ட்ட போய் அவங்கள போய் நீங்கள் சந்திக்கும் போது, என்னப்பா உங்க கட்சி சின்னம் மாறிச்சாமே, என்ன சின்னப்பா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. கண்டிப்பாக கேட்டிருப்பாங்க. என்ன காரணம்னா நம்முடைய பரப்புரை அந்த அளவுக்கு இருந்திருக்கு. அப்ப சின்னத்தில் ஏதோ ஒரு குளறுபடி உண்டாச்சுங்கிறது தெரிஞ்சிருக்கு. மக்களுடைய மனசுல நமக்கு சின்னம் பறிக்கப்பட்டதுங்கிற விஷயங்கிறத வந்து போய் சேர்ந்துருச்சு. இது நமக்கு பாசிட்டிவாக பார்க்குறேன் நான். ஏன்னா சிலர் நினைக்கலாம் வந்து நாம் தமிழ் கட்சிலாம் என்னத்தை வந்து வரப்போகுது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அவங்க கூட இப்போ இந்த மாதிரி சம்பவத்தை பார்க்குறப்ப என்னன்னா, ஒரு தமிழருடைய கட்சி, தமிழர் உரிமைக்காக பேசக்கூடிய ஒரு கட்சி, அந்த கட்சி வளர்ந்து வரப்ப சின்னத்தெல்லாம் பறிக்கிறாங்களா, அந்த சின்னத்தை ஒரு தெலுங்கு சமூக கட்சி பிடுங்கிருச்சா, தெலுங்குக்காரங்க கட்சி பிடுங்கிருச்சா, திராவிடம்னு இருக்கக்கூடிய கட்சி பிடுங்கிருச்சா அப்படின்னு ஒரு வெறி வரும் பாரு. நாம் தமிழர் கட்சியை வந்து பெருசாக கண்டுக்காம இருக்கவங்க கூட கண்டுக்கிடுவான். இப்போ சரி, இதுக்காகவாச்சும் சீமானுக்கு நடந்தது ஒரு அநீதி, அப்போ இதுக்காகவாச்சும் நம்ம நாம் தமிழர் ஓட்டு போடுவோம்னு போடுவான். இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கண்டிப்பாக அந்த தேர்தல் நடக்கும். இதான் விஷயம். இப்போதைக்கு சின்னம் குறித்தான தகவலுங்கிறது முழுமையான தகவலுங்கிறது நாளைக்கு தான் தெரியும். உங்களுக்கு மட்டும் தான் நான் இருக்கேன். அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டேங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, வாழ்நாள நான் எதுக்குமே இந்த அளவுக்கு நான் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணதே கிடையாது. டிஸ்பிளே செல்ஃபோன் டிஸ்பிளே பார்த்து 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 கண்ணெல்லாம் வலிக்குது. ஒரு பக்கத்து சிஸ்டத்தில் வந்து இது ஓடிட்டு இருக்கு, நம்ம யூடியூப்ல எல்லா சேனலும் செய்தி மூலமும் ஓடிட்டு இருக்கு. ஒரு பக்கத்து லைவ்ல சின்ன வருதா அதை பற்றி செய்தி ஓடிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ட்விட்டரு இழுத்து இழுத்து பார்த்துட்டு இருக்கோம். எல்லா தளங்களையும் நம்ம வந்து பார்க்குறோம், சின்ன வந்துடும் வராதானே. அதை பற்றின செய்தி ஒரு துளி கூட வரல. கடல்லே இல்லையாங்கிற மாதிரியா இன்னைக்கு வந்து அந்த செய்தி, இந்த சின்ன பற்றிய செய்திங்கிறது இன்னைக்கு இல்லவே இல்லையா, நாளைக்கு தான் வருங்கிறது எதிர்பார்க்கப்படுது. அதனால உறவுகள் அனைவரும் பொறுத்திருந்து நாளைக்கு இதே போல் சாப்பாட்டெல்லாம் கட்டிட்டு வந்திருக்கேன். நான் நாளைக்கெல்லாம் நான் ரெடி பண்ணலான்னு இருக்கேன். நான் மனைவி வந்து எங்கிட்ட வெளியே போயிட்டா கூட, முக்கியமான வேலையை வெளியே போயிட்டா கூட நமக்கு சோறு போட ஆள் இருக்காது. அப்போ என்ன செய்யறது, நம்ம டிஃபன்லாம் கட்டி காலையில் கையில் வச்சுக்கிட்டு இருந்தேன். மதியம் சின்ன வரதா இல்லைன்னு பார்த்துட்டே சாப்பிட்டுக்கிட்டே நம்ம வந்து வெயிட் பண்ண வேண்டியதை. வெறி கொண்டு என்ன சின்ன கிடைக்குதோ இல்லையோ, சின்ன வருதோ இல்லையோ, சின்ன வரல அப்படின்னு தெரிஞ்சுட்டா அண்ணன் அண்ணனை டேக் பண்ணுறோம், நாம் தமிழ் கட்சிக்காரன் டேக் பண்ணுறோம். சின்ன என்ன சின்ன என்ன நாம் தமிழர் கட்சி நிர்வாகி எல்லாத்தையும் கேட்குறோம், ஐடிவி நிர்வாகி எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணி சின்ன என்ன சொல்றீங்களா இல்லையா, அப்போ நாங்கள் கொண்டு போய் சேர்க்கணும்னு நாம் தமிழர் கட்சி ஐடி நிர்வாகிகள், மாநில பொறுப்பாளர் எல்லாத்தையும் நம்ம தொல்லை பண்ணுறோம். சின்ன கிடைச்ச உடனே மாற்று சின்னத்தை அறிவிச்சாங்கன்னா எங்க எல்லா பக்கமும் கொண்டு போய் சேர்க்குறோம். அப்படி இல்லை நமக்கு விவசாய சின்னமே கிடைச்சிச்சு அப்படின்னா என்ன செய்வோம் சொல்லுங்க? நம்மளை எவனெல்லாம் நக்கல் அடிச்சானோ அவனெல்லாம் வச்சு புழக்கிறோம். அவனெல்லாம் எப்படி ட்விட்டர்லேயே வச்சு நார் அடிக்கிறோம். நீ தானே விவசாய சின்னம் கிடைக்க மாட்டேன்னு சொன்ன, சின்னமே கிடைக்கல, சின்னத்தை காப்பாற்ற முடியலன்னு சொன்னா இல்லை, அவங்க எல்லாம் வச்சு கலாய்க்கிறோம். இதான் நம்முடைய வேலையாக இருக்கணும். தென்னகத்தின் சார்பாக நான் வந்து ஒரு பேரறிவிப்பு செய்கிறேன். காய்ஸ் தயாரா இருங்க, பார்த்துக்கலாமா? வீடியோ என் பண்ணிடலாமா? சரி முடிச்சுக்கலாம். மீண்டும் ஒரு காலையில் சந்திக்கலாம் மக்களே. மனம் தளராமல் இருங்கள். எல்லாமே நமக்கு வந்து பாசிட்டிவாக தான் அமையுது. இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ எந்த மாதிரியான ஒரு நிலை உருவாயிருக்கு அப்படின்னா, நாம் தமிழரை தவிர்த்துட்டு இவங்க எதையுமே செய்ய முடியாது அப்படிங்கிற நிலைமை இன்னைக்கு உருவாயிருச்சு. சின்னம் கிடைக்குதோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி சீமான் அப்படிங்கிற ஒரு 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 பேருங்கிறது மக்கள் மனசுல போய் சேர்ந்துருச்சு. இது நமக்கு தேர்தலில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுத்தரும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் பார்க்க தான் போறீங்க. தெறிக்க விடுறோம்.